வணக்கம். ஹேர் ஃபால் ஆண்களுக்காகட்டும் இன்னைக்கு பெண்களுக்காகட்டும் தலைக்கு மேலே ஒரு பிரச்சனையாக இருக்குது. முடி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியத்தோட வெளிப்பாடு. முடி கொட்டுறது அப்படிங்கிறது ஒரு டிசீஸோடைய வெளிப்பாடு. ஸோ ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிம்பிள் டிப்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு 3 டூஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரிஷனல் இம்பேக்ட். மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அழகாக முடியை வளர்க்குறதுக்கு உதவி செய்யும். அதிகமாக நீங்கள் சாலட்ஸ் ஆர் ஜூஸஸில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகப்படுத்திக்கிற மாதிரி நீங்கள் chia seeds or soaked walnut, பாதாம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ரிச் பண்ண முடியும். அடுத்தது பயோட்டின் டெஃபிஷியன்சி. இது முக்கியமாக இதை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னம்னா நிலக்கடலை நல்லா ஊற வச்ச நிலக்கடலையை நீங்கள் சாலட்ஸை சாப்பிட்லாம், அல்லது அந்த நிலக்கடலையே வந்து அரைச்சி மில்க் எடுத்து அதையும் நம்ம பயன்படுத்தலாம். மூணாவது விஷயம் வந்து அனீமிக்காக இருந்துச்சுனாலும் ஹேர் லாஸ் ஆகும். அப்போது அயன் டெஃபிஷியன்சி இல்லாமல் இருக்கிறதுக்காக அதிகமான அயன் ரிச் எதெல்லாம் கட் பண்ணால் பிளாக் கலராக கன்வெர்ட் ஆகுதோ அந்த மாதிரி வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, அதிகமாக விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது எடுத்துக்கிறது, குளோபின் அதுக்காக அதிகமாக வந்து ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கிறது. ஸோ இந்த 3 விஷயங்கள் ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ these things நீங்கள் நியூட்ரிஷனலாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு லூப்ரிகன்ட் கொடுக்கக்கூடிய மாஸ்க். எஸ்பெஷலி நம்ம எல்லாரும் வீடுகள்லையும் பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி பூ தெரியும். ஸோ செம்பருத்தி பூ இலை அல்லது செம்பருத்தி பூ உடைய பூ, இதோட கருவேப்பிலை, மருதாணி இதையெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு இதை அப்ளை பண்ணலாம். So this is one option. அடுத்த ஆப்ஷன் வெந்தயம். வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அதையும் அரைச்சி தலையில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஹேருக்கு வந்து ஒரு நல்ல மாஸ்க் கொடுக்கும். மூணாவது விஷயம் வந்து ஹேர் ஆயில். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் தலைக்கு வந்து எண்ணெய் போடாமல் அதிகமான ஹை சப்போனன்ஸ் இருக்கக்கூடிய ஹை கான்சன்ட்ரேட்டட் நம்ம ஷாம்பு பயன்படுத்துகிறப்போ தலை ரொம்ப ட்ரை ஆகி ஸ்கேல்ப் ட்ரைனஸ்னால அதிகமாக முடி உதிரும். நிறையா ரூட்லேருந்தே உதிரதை நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ இதுக்கு சப்போர்ட்டிவாக நல்ல ஒரு நரிஷிங் ஆயில் அப்படின்னம்னா நீங்கள் அதே சேம் கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, மருதாணி, என்னென்னலாம் உங்களுக்கு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் கிடைக்குதோ, நீலி பிரிங்காதின்னு சொல்லக்கூடிய அந்த தலை இதெல்லாம் கூட கொஞ்சம் கத்தாழை இது எல்லாத்தையும் போட்டு ஒரு எண்ணெய் மாதிரி காய்ச்சி மேபி நீங்கள் சன் ட்ரை பண்ணலாம் ஆர் நீங்கள் காய்ச்சவும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். என்னென்னலாம் அவைலபிலிட்டி இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். ஈவன் 1 or 2 ingredients ரொம்ப அற்புதமாக ஒரு மேஜிக் பண்ணும். ஸோ இதையே வந்து நீங்கள் எண்ணெய் காய்ச்சி வச்சுட்டு இதை ரெகுலராக ரொட்டீனாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ these are 3 two's. நம்ம நியூட்ரிஷனலாக பண்ண வேண்டியது, ஹேருக்கு பண்ண வேண்டிய மாஸ்க் அண்ட் ஆயில். அதிகமான அளவுக்கு நம்ம இன்னைக்கு தவறுகள் பண்ணுறோம். ஸோ மெயினாக பண்ண வேண்டிய 2 டோன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா தேவையில்லாமல் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுடைய ஷாம்பு ஆர் சோப் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ இது அதிகமான ட்ரைனஸை க்ரியேட் பண்ணுது. அதனால் கண்ட ஷாம்பூஸை பயன்படுத்துகிறத தவிர்க்கணும். If possible நம்ம வீடுகள்லையே நம்ம பயன்படுத்திக்கிறது. If possible வந்து நீங்கள் வீடுகளில் ரொட்டீனாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஷீயக்காய், அரப்பு அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் அது பெஸ்ட் ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்நானாதி விலையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் ஷாம்பூ பஞ்சகவியத்தில் பண்ணக்கூடியது. It's a wonderful effective. So இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த டோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய பேர் நம்ம ஹேருக்காக பண்ணக்கூடிய கெமிக்கல் பேக்ஸ் இது வந்து ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஸோ இந்த டோன்ஸில் வந்து shampoo and chemical applications and hair க்ரோத்துக்காக சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ். ஸோ இது எல்லாமே மிக மிக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். சேர்க்கப்பட வேண்டியதை சேர்த்து தவிர்க்க வேண்டியதை தவிர்த்து உங்களுடைய ஹேர் பியூட்டியை நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. All the best. Thank you.